செந்திலில் உறைபவ சண்முக நாயக என் குரு நாயகனே. செந்தில் துறவி அலைகடல் துரும்பென அடியெனும் படுந்துயர் தீர்பவம் தீர்ப்பவனே நிலையென பாதமதை எருள் நித்தியமானவனே செந்திலில் உறைபவ சண்முக நாயக என்குரு நாயகனே. வந்திடு கண்மணி வரத குருமணி தந்திக்கிளையவனே நொந்திடுமடியவர் கருதிட சிந்தையில் களிமயமானவனே செந்திலில் உறைபவ சண்முக நாயக என்குரு நாயகனே. பொங்கிடு மருளினை எங்கினி காண்பது சங்கையை தீர்ப்பவனே கங்கையில் தங்கிய கந்தசிகாமணி சிந்தையில் உறைபவனே செந்திலில் உறைபவ சண்முக நாயக என் குருநாயகனே. காண்பவர் காட்சியில் அடியவர் சிந்தையில் மாண்புடன் உறைபவனே யானென தற்றவர் வேல்மயில் நினைபவர் தந்தையர் தீர்ப்பவனே செந்திலில் உறைபவ சண்முக நாயக என்குரு நாயகனே. குருமுனி கேட்டிட தமிழினை எளித்தவர் திருப்புகழ் கேட்பவனே அருகினை முடித்தவன் அமுதமொழியென பிரணவமுரைத்தவனே செந்திலில் உரை.